Velan சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சுத்தமாக வீசியே வந்து போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வேலனை வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வேதநாயகி வந்து ஒரு அதிகாரிகிட்ட வந்து பேசும்போது, என்ன எப்படி இருக்கான் வேலா, என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி வேதநாயகி வந்து கேட்டோன்னே உடனே வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க மேடம். அப்படியா, அவனை எப்படி இருந்தாலும் பத்திரமா வந்து அமுச்சு வச்சிரு, அதுதான் வந்து எனக்கு நீ செய்கிற மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் நீங்கள் சொல்லிட்டீங்களே நான் வந்து அவனை அமுச்சு வச்சிடுறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த அதிகாரி. சார் நான் ஒரே ஒரு வாட்டி அம்மா கிட்ட வந்து பேசணும் சார், தயவு செஞ்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, வேலன் வந்து உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க, செல்ஃபோன் கொடுக்கட்டா வேணாமா, கொடுங்க நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி, என்னப்பா வேலா நல்லா இருக்கியா, எதுக்காக வந்து இப்படியெல்லாம் ஒரு காரியம் வந்து செஞ்சிட்டு இருக்க, அம்மா எனக்கா ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்கம்மா, என்ன வேலா உன்னை மன்னிச்சு விட்டுறணுமா அப்படின்னு சொல்லி வேதநாயகி வந்து நக்கலாக வந்து கேட்குறாங்க. வேலன் வந்து ஒரு படி மேலே மாஸ் பண்ணுறாங்க. இல்லைம்மா நீங்கள் வள்ளிக்கு பக்கத்தில் தானே இருக்கீங்க, எப்படி இருந்தாலும் நான் எல்லா பிரச்சனையும் உடச்சி எரிஞ்சிட்டு நான் மாசாக வந்து வள்ளி முன்னாடி வந்து நிற்பேன், அதுக்கப்புறம் வந்து வள்ளியோட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவேன். நீங்கள் இந்த தகவலை மட்டும் வள்ளிக்கிட்ட மட்டும் சொல்லிவிடுங்க, நீங்கள் எந்த விதமான குடைச்சல் கொடுத்தாலும் அதுலேருந்து நான் ஈஸியாக வெளியில் வந்துடுவேங்கிற மாதிரி செம தூளாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வேலனு. பார்த்தீங்களா அவன் என்ன பேச்சு பேசுனான், உங்கள் முன்னாடி என்கிட்ட நக்கலாக பேசுகிறான், அவனை பத்திரமா வந்து பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல அந்த அதிகாரி வந்து வேலனை. ஒரு பக்கம் நம்ம வள்ளி இருக்காங்களே, அவங்க வந்து அப்பாவை பார்க்கணும், அப்பா எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கிறவங்க எல்லார்ட்டையும் வந்து கேட்குறாங்க. இப்போதைக்கு வரவங்க லேட்டாகுமா, அதனால் வந்து நீங்கள் வேணால் உங்கள் அப்பா வேணால் உள்ளே பார்த்துட்டு வாங்கன்னு. அப்பா இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளி மாட்டுக்கும் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஒருத்தவங்க வராங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியலம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. ஏன் நீங்களாம் நல்லா தானே பார்த்துப்பீங்க? நாங்கள் நல்லா தாம்மா பார்த்துப்போம், அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஈக்க வச்சு பேசிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து இடத்த விட்டு போகிறாங்க. என்னது இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, நான் நம்பி இருக்கிறது கடவுள் நீங்கள் மட்டும்தான், தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி கெஞ்சும் போது கரெக்டாக வந்து ஜானகி அம்மாவும் முத்தையாவும் வேலனை பார்க்கறதுக்காக வந்து அந்த இடத்துக்கு வந்து வராங்க. வந்தோன்னே அந்த அதிகாரி வந்து பேசுகிறாங்க. என்னம்மா நீங்கள் யார் அப்படின்னு சொல்லும்போது வேலனை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். என்னது வேலனை பார்க்க வந்திருக்கீங்களா, அதெல்லாம் பார்க்க முடியாது போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் பார்க்கறதுக்கு எங்களுக்கு எல்லா விதமான கடமையும் இருக்குது உரிமையும் இருக்குது, இது மாதிரி ஒருத்தவங்க உள்ளே இருந்தாங்கன்னா வந்து பார்க்கக்கூடாதுன்னு எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி பாயிண்ட்டு பாயிண்ட்டாக பேசுகிறாங்க. என்னடா அது இந்த அம்மா வந்து இப்படி பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது பெரிய இடத்து உத்தரவுமா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அப்படியா, நான் வந்து பெரிய இடம்னு நினைக்கிறீங்களே, நீங்கள் உங்கள் மனசில் அவங்களுக்கும் மேலே வந்து கால் பண்ணி உங்ககிட்ட நான் பேச வைக்கட்டா அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து மாஸ் பண்ணுறாங்க. இவங்க யார் என்னன்னு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஃபோனில் வந்து பெரிய பெரிய அதிகாரியெல்லாம் வந்து இப்பயே ஃபோன் பண்ணால் லைனுக்கு வருவாங்க, பார்க்குறீங்களான்னு முத்தையா வந்து பேசினோன்னே, சரிம்மா நீங்கள் இங்கேயே உட்காருங்க, எதுவாக இருந்தாலும் நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி கீழே ரெண்டு பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. அந்த அம்மா பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுது. நம்ம வந்து வேலனை வந்து இங்கேருந்து நைட்டு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவனை நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இன்னொருத்தவங்க வந்து கேட்குறாங்க. அடா பாவீங்களா, இப்படியெல்லாமா திட்டம் போட்டிருக்கீங்க? இந்த தகவலை வந்து நீ இல்லாதப்ப அந்த அம்மாக்கிட்டேயும் அந்த ஐயாக்கிட்டையும் நான் சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி
யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே உட்காருங்க, அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு வரதுக்கு ஒன் ஹவர் டூ ஹவர் ஆகும், நீங்கள் இங்கேயே உட்காருங்கிற மாதிரி சும்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த அதிகாரி சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வந்து தவிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம முத்தையாவும் ஜானகியம்மா அப்படி தான் யோசிக்கிறாங்க. அம்மா இப்போ நீ என்னம்மா பண்ண போகிறேன்னு சொல்லி ரஞ்சித் வந்து வேதநாயகிட்ட வந்து கேட்குறாங்க. டேய் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா, சொத்து எல்லாத்தையும் வந்து நம்ம பேரில் எழுதி வாங்க போகிறேன், எப்படிம்மா அதெல்லாம் நடக்கும்? முதல்ல அதுக்கு நான் ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்கேன்னு சொல்லி நாலஞ்சு பேருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. டேய் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா என் தம்பியை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் உங்கள் தம்பியா? ஆமாண்டா என் தம்பி தான், யாருன்னு தெரியும்ல, ரத்னவேல் பாண்டியனா தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ மட்டும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன்னா நான் வந்து நீ நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு விஷயத்தை வந்து உனக்காக வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பெட்டி பெட்டியாக தரேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி மேடம் நீங்களே சொல்லிட்டீங்க இவ்வளோ ரூபா தரேன்னு, அப்புறம் என்ன மேடம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்னம்மா நீ திட்டம் போட்டிருக்க? இப்போ ரத்னவேல் வந்து வீட்டில் இல்லைன்னு வச்சுக்கியேன், நீ நான் வள்ளி மூணு பேர் மட்டும்தான், முத்து குடும்பத்தை விட்டுரு, அவன் என்ன சொன்னாலும் கேட்டு நடந்துப்பான், அதனால் அவனை ஒரு பொருட்டாக வந்து நம்ம எதையும் யோசிக்க வேணாம். ஆனால் வள்ளிக்கு வந்து நிச்சயம் வந்து ரத்னவேல் கூட சப்போர்ட் பண்ணாங்கன்னா நிச்சயம் வேலனும் வள்ளியும் சேர்ந்து வந்து வாழ ஆரம்பித்தா கூட பிரச்சனை இல்லை, உனக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு திருப்பி எல்லாத்தையும் வந்து மாற்ற போகிறேன், எப்படிம்மா இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கண்டிப்பாக நடக்கும்டா, அப்போனா வேலன் வந்து கட்டின தாலி அது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. வேதநாயகி ரஞ்சித்தும் அப்படி தான் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்க மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. சரியான சந்தர்ப்பம் வந்து கிடைக்குது. மத்தியானம் ஒரு மணி ஆகுது போல இருக்குது. அப்போன்னு பார்த்து நீங்கள் வந்து இப்போ ஒதுக்கி இங்கேயே உட்காருங்க, நான் வெளியில் வந்து நிற்கிறேன், நீங்கள் மாட்டங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துல. வந்தோடனே என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போதைக்கு என்ன தெரியுமா திட்டம் போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லி அவங்க உள்ளுக்குள்ளே வந்து பேசுனாங்கல்ல அந்த அதிகாரிகள்லாம், வேலனை வந்து கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பண்ணாதான் உண்டு, ஒரு வழக்கறிஞரை பாருங்கள், இது மாதிரி ஒரு போடுங்க ஒரு விஷயத்த ஒரு பேப்பரில், அப்படி ஒரு விஷயத்த மட்டும் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயம் வேலனை எங்கே இருந்தாலும் வந்து கோர்ட்டுக்கு வந்து கொண்டு வந்து காட்டணும். அப்படி கோர்ட்டுக்கு கொண்டு வந்து காட்டும்போது இந்த பிரச்சனையை வந்து நிச்சயம் வந்து இருக்காது. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே இந்த பேப்பரை வந்து ரெடி பண்ணிடுங்க, இல்லாட்டி பார்த்துக்கங்க, அதுக்கப்புறம் நடக்கிறதும் என்னன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. தயவு செஞ்சு நான் இது மாதிரி சொன்னேன்னு எந்த விஷயத்தையும் சொல்லிடாதீங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் அம்மாடி உங்களுக்கு தெரிஞ்ச வழக்கறிஞர் யாரும் இருக்காங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு வந்து ஃபோன் அடித்து இது மாதிரி கேளுங்கன்னு சொன்னோன்னே சரி நான் பார்த்துக்கிறேன் முத்தையான்னு சொல்லி வழக்கறிஞருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நீங்கள் எனக்கு இப்போ ஒரு உதவி பண்ணணும், என் மாப்பிள்ளையை வந்து நீங்கள் தான் காப்பாற்றணும், இது மாதிரி ஒரு இது வந்து பேப்பரில் வந்து கொடுங்க, கேட்டு பர்மிஷன் வாங்கி தரீங்களா? சரி மேடம், நான் கேட்டு கையோடு வந்து பேப்பரோடு வந்து நைட்டுக்குள்ளே வந்துடுறேன். இப்போ தானே சொல்லியிருக்கீங்க, ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ளே வந்துடுறேன். நீங்கள் அது வரைக்கும் எங்கேயும் போகாதீங்க, அங்கேயே வந்து நில்லுங்க. நீங்கள் அங்கேருந்து கொஞ்சம் கூட நவுந்துட்டிங்கன்னா கூட பிரச்சனை வேறு மாதிரி போயிடும், பார்த்துக்கங்கன்னொன்னே சரிங்க நான் அங்கேயே நிற்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம வேதநாயகி வந்து ரெடி பண்ண ஆளுங்களாம் வந்து அப்படியே வந்து வராங்க அந்த இடத்துல. டேய் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்களாடா, இங்கே எல்லாமே வந்து கண்காணிப்பு வசதியெல்லாம் இருக்குது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை எடுத்துகிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மேடம் சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க எல்லாம். எப்பட்றா வந்து இதெல்லாம் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப வேதநாயகி வந்து பேசுனாங்கள ஒரு அதிகாரிகிட்ட, அவங்க மாட்டுக்கு வந்து சம கோவத்தில் இருக்காங்க. என்னடா அது இவ்வளோ நேரம் ஆச்சு, இந்த அம்மா வந்து போயிடுவாங்கன்னு பார்த்தா போக மாட்டேங்கிறாங்க. இந்த அம்மா போனால் மட்டும்தான் நம்மளால் அடுத்த திட்டத்தையே வந்து செயல்படுத்த முடியும். இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல அதிகாரி. அப்பன்னு பார்த்து என்னம்மா இங்கேயே நின்றுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன் இங்கெல்லாம் நிற்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நிற்கக்கூடாதுன்னா நிற்கக்கூடாதுமா, இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து போய் பார்ப்பேன், அப்போ நீங்கள் யாருமே நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு திருப்பி வந்து உள்ளே வந்து போகிறாங்க. அம்மா முதல்ல வந்து இப்போ வழக்கறிஞருக்கு ஃபோன் அடிக்குமா அப்படின்னு சொல்லி முத்தையா வந்து பேசணுன்னா வழக்கறிஞருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம ஜானகி அம்மா ஃபோன் அடித்தோன்னே நான் வரத்துக்கு இன்னொரு ஒரு மணி நேரம் கிட்ட ஆகும், அது வரைக்கும் நீங்கள் அங்கே மட்டும் இருந்துருங்க சரிங்களா, நான் இப்போ ஆல்மோஸ்ட் அந்த பேப்பரை வந்து வாங்க போகிறேன், வாங்கிட்டு நான் உங்கள் இடத்துக்கு வந்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா. சரின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆகுது. என்னடா அது இன்னமும் இந்த அம்மா வந்து போக மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வெளியில் வந்து வராங்க. வந்தோன்னே இன்னமும் நீங்கள் போக மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் எதுக்கு இங்கே போகணும் அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா கேட்டோன்னே, உங்கள் இடத்துல நான் ஒன்றும் நிற்கலை, இது பொதுவான இடம், நாங்கள் இங்கே நிற்கிறதுக்கு எங்களுக்கு எங்களுக்கு உரிமையெல்லாம் இருக்குது, தேவையில்லாமல் வந்து பர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து நீங்கள் யாருக்காக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, ஏன்னா எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லி முத்தையா வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது அமைதியாக இருங்க முத்தையா, இவங்கள்ட்டெல்லாம் பேசி பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து நம்ம ஜானகி அம்மா வந்து பேசுகிறாங்க. சரி நான் யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் இவ்வளோ நேரம் என்னை வெயிட் பண்ண வச்சிங்களே, நான் தான் ரத்னவேல் பாண்டியனோட மனைவி அப்படின்னு சொன்னோன்னு வந்து இவங்களுக்கே தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அது அக்கா ஒரு மாதிரி வந்து பண்ண சொல்கிறாங்க, இங்கே வந்து இவங்களுக்கு வந்து பாதுகாப்பாக வந்து அவரோட மனைவி இங்கே நிற்கிறாங்க, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது, அப்போனா நீங்கள் எங்கேயாவது போக மாட்டீங்க, என்கிட்டயே வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இப்போ நீங்கள் வேணால் வெளியில் வந்து நிற்கலாம், உங்களுக்கு ஒரு முழு உரிமை இருக்குங்கிறீங்க, நான் வேலனை வந்து பார்க்கறதுக்காக போகிறேன், இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவர் மாட்டுக்கு வந்து வேலனை வந்து பார்க்கறதுக்காக போகிறாங்க. வேலன் வந்து கண் முழிச்சு அப்படியே அந்த அதிகாரியை வந்து பார்க்குறாங்க. அந்த மாதிரி காட்டி எபிசோடை வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.